உங்களோட indian bank அக்கௌண்ட்டுக்கான எம் பாஸ்புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல எம் பாஸ்புக் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். எம் பாஸ்புக் அப்படின்றது மொபைல் பாஸ்புக். அதாவது நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு பேங்க் பாஸ்புக் கொடுப்பாங்க. அது வந்து ஃபிசிக்கல் பாஸ்புக். அந்த பாஸ்புக்கை நீங்கள் பேங்க்குக்கு கொண்டு போயிட்டு பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ண டேட், எவ்வளோ அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆர் டெபிட் ஆயிருக்கு மற்றும் அப்போ இருந்த டோட்டல் பேலன்ஸ் அமௌண்ட், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். ஆனால் இந்த எம் பாஸ்புக் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் பாஸ்புக்கில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இந்த எம் பாஸ்புக்லேயும் இருக்கும். இந்த எம் பாஸ்புக்கை நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது எம் பாஸ்புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து indian bank mobile பேங்கிங்கை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண indsmart அப்படின்ற மொபைல் பேங்கிங் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட எம்பின்னை யூஸ் பண்ணி லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து எம் பாஸ்புக் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட எம் பாஸ்புக் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டிரான்சாக்ஷன் டேட், டிரான்சாக்ஷனோட டீட்டெயில்ஸ், வித்ட்ராவல், டெபாசிட் மற்றும் பேலன்ஸ் போன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதாவது ஒரு ஃபிசிக்கல் பாஸ்புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த எம் பாஸ்புக்லேயும் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஃபில்டரோட ஐக்கான் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அட்வான்ஸ் சர்ச் ஆப்ஷன் வரும். இதில் வந்து டிரான்சாக்ஷன் டைப்பில் வந்து கிரெடிட் டிரான்சாக்ஷன்ஸ் மற்றும் டெபிட் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் கிரெடிட் டிரான்சாக்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆன அமௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் காட்டும். சப்போஸ் டெபிட் டிரான்சாக்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா வித்ட்ராவல் அமௌண்ட் மட்டும் காட்டும். மேலும் டேட் மற்றும் அமௌண்ட் வைஸாகவும் ஃபில்டர் பண்ணி எம் பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு டவுன்லோட் சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எம் பாஸ்புக் டவுன்லோட் ஆகும். இந்த எம் பாஸ்புக் வந்து பிடிஎஃப் ஃபைலாக டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் ஃபைலை கிளிக் பண்ணி எம் பாஸ்புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேவைப்பட்டா இதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் எம் பாஸ்புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.